சதுர்த்தி விமர்சையாக கொண்டாடி வரும் நிலையில் புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் தங்க கவச அலங்காரத்தில் அருள்பாலிக்கும் விநாயகரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசை நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். விநாயகர் சதுர்த்தி நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் வழக்கமான உற்சாகத்துடன் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மூலவர் மற்றும் உற்சவருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. மூலவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் உற்சவருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு கோபுர ஆரத்தி, கலசாரத்தி, பஞ்சாரத்தி உள்ளிட்ட ஆர்த்திகள் காண்பிக்கப்பட்டது. அதிகாலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மணக்குள விநாயகரை தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் லட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் புதுச்சேரியில் கோவில்கள், பொது இடங்களில் பெரிய அளவிலான விநாயகர் சிலைகள் வைப்பதற்கு சிறப்பு அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு விநாயகர் சதுர்த்தி விழா புதுச்சேரியில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. puducherry கலெக்டர் அலுவலகத்திற்கு இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் வந்ததை அடுத்து போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். வழுதாவூர் சாலையில் உள்ள கலெக்டர் அலுவலக இமெயில் ஐடிக்கு காலை வெடிகுண்டு மிரட்டல் செய்தி வந்தது. தகவல் அறிந்த எஸ்பி ஸ்ருதி தலைமையிலான inspector Balamurugan, sub inspector Ramesh மற்றும் போலீசார் கலெக்டர் அலுவலகத்திற்கு விரைந்து சென்று சோதனையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தீயணைப்புத்துறை வெடிகுண்டு நிபுணர்கள், மோப்பநாய்கள் வரவழைக்கப்பட்டு கலெக்டர் அலுவலகத்தின் அனைத்து இடங்களிலும் தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டது. காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரை நடந்த சோதனையில் வெடிகுண்டு மிரட்டல் வதந்தி என்று தெரிய வந்தது. கடந்த சில வாரங்களாக முக்கிய இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வராமல் இருந்த நிலையில் தற்போது மீண்டும் இமெயில் வெடிகுண்டு மிரட்டல் வர துவங்கியுள்ளது. போலீசார் மத்தியில் அச்சத்தை இது ஏற்படுத்தியிருக்கிறது. குடும்ப தகராறில் வயதான தம்பதியினர் புதுச்சேரி பத்துக்கண்ணு பெரிய வாய்க்காலில் விழுந்து தற்கொலைக்கு முயன்ற கணவர் மருத்துவமனையில் உயிரிழந்த நிலையில் தகவலறிந்த மனைவியும் உயிரிழந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
puducherry கூடப்பாக்கம் தென்னந்தோப்பு வீதியை சார்ந்தவர்கள் மாரிதுரை முத்துலட்சுமி தம்பதியினர். வயதான இவர்கள் குடும்ப தகராறில் வீட்டை விட்டு வெளியேறிய அவர்கள் மாலை puducherry பத்து கண்ணு பெரிய வாய்க்காலில் விழுந்து தற்கொலைக்கு முயன்றனர். அப்போது அவ்வழியே சென்ற தேத்தாம்பாக்கத்தை சார்ந்த முகுந்தன் என்ற இளைஞர் வாய்க்காலில் உயிருக்கு போராடிய இரண்டு முதியவர்களையும் பத்திரமாக மீட்டு கரைக்கு அழைத்து வந்தார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த வில்லியனூர் போலீசார் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உயிருக்கு போராடிய முதியோர்களை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட முதியவர் மாரி சிகிச்சைக்கு பலனின்றி உயிரிழந்த நிலையில் வீட்டில் இருந்த அவரது மனைவி முத்துலட்சுமிக்கு தகவல் தெரியவே அதிகாலை காலை அவரும் உயிரிழந்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த வில்லியனூர் போலீசார் வயதான தம்பதியினர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குடும்ப தகராறில் வயதான தம்பதியினர் வாய்க்காலில் விழுந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புகார் கொடுக்க வரும் பொதுமக்களிடம் லஞ்சம் வாங்கும் போலீசார் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியுள்ள மூன்று சட்டங்கள் குறித்து puducherry காவல்துறையில் என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது என்பது குறித்த ஆய்வுக் கூட்டம் காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் puducherry மாநில தலைமை செயலர் சரத் சௌகான், காவல்துறை தலைவர் ஷாலினி சிங் உள்ளிட்ட அனைத்து துறையின் அதிகாரிகள், காவல்துறையின் உயர் அதிகாரிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், puducherry யில் காவல்துறையில் புகார் கொடுக்க வரும் பொதுமக்களிடம் போலீசார் லஞ்சம் வாங்குவதாக பரவலாக புகார் எழுந்துள்ளது. இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடும் போலீசார் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் எச்சரித்தார். தொடர்ந்து puducherry யில் வார இறுதி நாட்களில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ளது. இதனை சரி செய்ய அடுக்குமாடி பார்க்கிங் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சாலைகளை ஆக்கிரமித்து நடைபாதைகளில் வைக்கப்பட்டுள்ள கடைகள் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். puducherry யில் சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாட்டில் உள்ளது. puducherry மக்கள் அமைதியாக வாழ நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வரும் போலீசாருக்கு தன்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார். விநாயகர் சிலைகளை கடலில் கரைக்கும் ஊர்வலம் நடைபெறும் பகுதிகளில் உள்ள அனைத்து மதுபான கடைகளும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி மூட வேண்டும் என்று puducherry கலால்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. puducherry அரசு கலால்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அவ்வை திடலில் இருந்து விநாயகர் சிலைகள் கடலில் கரைக்க ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட உள்ளன. ஊர்வலத்தில் கலந்து கொள்ளும் பொதுமக்களின் நலன் கருதி இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. இந்த ஊர்வலம் காமராஜர் சாலை, நேரு வீதி, மகாத்மா காந்தி, அஜந்தா சந்திப்பு, எஸ் வி பட்டேல் சாலை, கடற்கரை சாலைக்கு செல்கிறது. இப்பகுதியில் இருக்கும் அனைத்து மதுபான கடைகளும் உணவகங்களில் விற்பனை செய்யப்படும் மதுபான கடைகளும் மூடப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள இனிப்பகம் ஒன்றில் படையலுக்கு வைக்கப்பட்டிருந்த நூற்றி இருபத்தி ஒரு கிலோ எடையுள்ள பிரம்மாண்ட லட்டு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தி விழா வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி நாற்பத்து ஐந்தடி சாலையில் உள்ள ஸ்ரீ ஜெயின் இனிப்பகம் ஒன்றில் அதன் நிறுவனர் விக்ரம் முயற்சிகள் ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தியின் போது பெரிய அளவிலான லட்டு தயார் செய்யப்பட்டு பூஜை செய்யப்படுவது வழக்கம். முதன் முதலில் பதினோரு கிலோவில் செய்த லட்டின் எடையை ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து முதல் பத்து கிலோவாக அதிகரித்து வந்தனர். இந்நிலையில் இருபத்தி இரண்டாவது ஆண்டாக இன்று நூற்று இருபத்தி ஒரு கிலோ எடையுள்ள பிரம்மாண்ட லட்டு செய்யப்பட்டு விநாயகருக்கு படையல் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. மூன்று தினங்கள் படையலில் வைக்கப்பட்டிருக்கும் இந்த மெகா லட்டு மூன்றாம் நாளில் கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. கல்வித்துறையில் தேவையற்ற மாற்றங்களை செய்து வரும் மத்திய அரசிற்கு ஆதரவாக செயல்படும் புதுவை பல்கலைக்கழகத்தை கண்டித்து இந்திய மாணவர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய மாணவர் சங்கம் சார்பில் புதுவை பல்கலைக்கழகம் வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்தது முதல் கல்வித்துறையில் தேவையற்ற மாற்றங்களை செய்து வருவதாக கூறி அதை கண்டித்தும் இதற்கு பல்கலைக்கழக மானியக்குழு உடந்தையாக இருப்பதாக குற்றம் சாட்டியும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் பல்கலைக்கழக கிளை தலைவர் சூர்யா தலைமை தாங்கினார். செயலர் நேரஜா முன்னிலை வகித்தார். இந்திய மாணவர் சங்கத்தின் அகில இந்திய தலைவர் ஆதர்ஷ் ஷாஜி, மாநில செயலர் பிரவீன்குமார் ஆகியோர் கண்டன உரை ஆற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் அகிலா உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில உழவர்கரை தொகுதி மாநில துணைத் தலைவர் திரு சரவணன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கோவிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அதனைத் தொடர்ந்து சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் புதுச்சேரி மாநில அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு பகுதியை சார்ந்த திரு சரவணன் அவர்களின் ஆதரவாளர்கள் அவரோடு இணைந்து அன்னதானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் தேங்காய்த்திட்டு பகுதியை சார்ந்த நிர்வாகிகள் ராஜா, ராஜ்குமார், முன்னாள் ஓபிசி அணி மாவட்ட தலைவர் ரகு, சரவணன், பாலாஜி, கிருஷ்ணா, கணபதி, சிவக்குமார் மற்றும் கல்வி ஜெயக்குமார், தீபக், முன்னாள் இளைஞரணி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அரவிந்த், முன்னாள் இளைஞரணி மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், தீபன்ராஜ், அலெக்ஸ், வேல்முருகன் மற்றும் இளைஞர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சிகள் சிறப்பித்தனர். அரசே நேரடியாக சம்பளம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்டக் குழு சார்பில் மூன்றாவது நாள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
puducherry நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் நான்கு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி உள்ளாட்சித்துறை அலுவலகம் முன்பு மூன்றாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேளாங்கண்ணி தாசன் தலைமை தாங்கினார். ஆலோசகர் ஆனந்த கணபதி, முருகையன், கரியபெருமாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உள்ளாட்சித்துறையில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரையின்படி முப்பத்தி மூன்று மாத நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இதில் ஊழியர்களின் கூட்டு போராட்டக்குழு நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ராமநாதபுரத்தில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பர்னிச்சர்ஸ் நிறுவனத்தினை முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமார் திறந்து வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ராமநாதபுரம் கிராமத்தில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பர்னிச்சர்ஸ் நிறுவனம் திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழாவை முன்னிட்டு ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், ஸ்ரீ லக்ஷ்மி ஹோமம், ஸ்ரீ நவகிரக ஹோமம், ஸ்ரீ சதர்சன ஹோமம் ஆகிய ஹோமங்கள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி ரிப்பன் வெட்டி நிறுவனத்தினை திறந்து வைத்தார். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமாரிற்கு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வரவேற்றனர். மேலும் நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் கூடப்பாக்கம் திரௌபதியம்மன் ஆலய திருப்பணிக்குழு தலைவர் ஐயனார், சேதராப்பட்டு புருஷோத்தமன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, பொதுச் செயலாளர் சிவசங்கர், இளைஞரணி உலகநாதன், கூடப்பாக்கம் முரளி உட்பட பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். மேலும் திறப்பு விழாவை முன்னிட்டு கட்டில், பீரோ, நாற்காலி, டேபிள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களுக்கு திறப்பு விழாவினை முன்னிட்டு அதிரடி சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பர்னிச்சர்ஸ் நிறுவனர் முருகதாஸ் வரவேற்று மகிழ்ந்தார். puducherry உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்கள் சங்க பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். puducherry மாநில நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் மற்றும் puducherry அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தோடு இணைக்கப்பட்ட puducherry உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் பெயர் பலகை திறப்பு விழா உழவர்கரை நகராட்சி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சம்மேளனத்தின் கௌரவ தலைவர் பிரேமதாசன், உழவர்கரை நகராட்சியின் சம்மேளனத்தின் சிறப்பு அழைப்பாளர்கள் நௌஷித் அலி, ஜெய்சங்கர், காந்தியன் ஆகியோர் தலைமையில் பெயர் பலகை திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர் நலசங்க தலைவர் ஹரிஹரன், செயலாளர் ஐயனார், அமைப்பு செயலாளர் வீரையன், பொருளாளர் பாண்டுரங்கன், துணை பொருளாளர் ஜெயபால் உட்பட நிர்வாகிகள் திரளாக பங்கேற்றனர்.
மண்ணாடிப்பட்டு தொகுதியை சார்ந்த அரசு பள்ளிகளுக்கு கல்வித்துறை மூலமாக பள்ளி மாணவர்களுக்கு அமைச்சர் நமச்சிவாயம் சீருடைகள் வழங்கினார். புதுச்சேரி அரசு கல்வித்துறை மூலமாக அனைத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு சீருடைகள் மற்றும் தையற் கூலியினை புதுச்சேரி அரசு வழங்கி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மண்ணாடிப்பட்டு தொகுதியில் உள்ள அனைத்து அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயம் கலந்து கொண்டு சீருடை மற்றும் தையல் கூலியினை மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார். இதில் வாதானூர், மண்ணாடிப்பட்டு, திருக்கனூர், சுத்திகேணி, புதுக்குப்பம், காட்டிரிக்குப்பம் பகுதிகளில் உள்ள அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சீருடைகளை வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் கல்வித்துறை இயக்குநர் குலசேகரன், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியைகள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு பூஜை பொருட்கள் வாங்க பொதுமக்கள் கடை வீதிகளில் குவிந்தனர். மல்லிகைப்பூ ரூபாய் ஆயிரத்து நானூறுக்கு விற்பனையானது. விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுவையில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. இந்நிலையில் வீடுகளில் வைத்து வழிபடுவதற்காக களிமண்ணால் ஆன விநாயகர் சிலைகள் விற்பனை இரண்டு நாட்களாக களை கட்டியது. நகரின் முக்கிய இடங்களில் மார்க்கெட் பகுதியில் விதவிதமான விநாயகர் சிலைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலைகள் உயரத்திற்கு ஏற்ப ரூபாய் நூறு முதல் ஐயாயிரம் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இது தவிர விநாயகருக்கு பிடித்த அவல், பொரி மற்றும் கொய்யா, ஆப்பிள் போன்ற பல வகைகளும், கரும்பு, சோளம், கரும்பு, எருக்கரும்பு, அருகம்புல், மாலை மற்றும் சிறிய அளவிலான வண்ண குடைகள் போன்றவை விற்பனை செய்யப்பட்டன. பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க கடை வீதிகளில் குவிந்தனர். இதனால் மார்க்கெட் பகுதியில் உள்ள சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படாமல் இருக்க போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். விநாயகர் சதுர்த்தி விழாவில் பூக்கள் முக்கிய பங்கு வகிப்பதால் அதன் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. மல்லிகைப்பூ ரூபாய் ஆயிரத்து நானூறு, முல்லை ரூபாய் நூறு, ரோஜா ரூபாய் நானூறு, கனகாமரம் ரூபாய் நூறு, சாமந்தி ரூபாய் நானூறு, சம்பங்கி ரூபாய் இருநூற்று எண்பதற்கு விற்பனை செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வில்லியனூர் தில்லைநகர் கார்டனில் அமைந்துள்ள தில்லை விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தில்லைநகர் பகுதியில் அமைந்துள்ள தில்லை விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. நாடு முழுவதும் இன்று விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையான முறையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள தில்லை விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் விநாயகருக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பழச்சாறுகள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விநாயகருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர்.
தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் மற்றும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தில்லை நகர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். லாஸ்பேட்டை நெருப்புக்குழி பகுதியில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தி பெருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் லாஸ்பேட்டை நெருப்புக்குழி பகுதியில் இளைஞர்கள் நடத்தும் விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெற்றது. இந்த விழாவில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். பின்னர் விநாயகருக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பின்னர் அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்ட பிறகு முன்னதாக விழாவிற்கு வருகை புரிந்த முன்னாள் சிவக்கொழுந்து அவர்களுக்கு பொன்னாடை போற்றி பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து லாஸ்பேட்டை தொகுதி ஏர்போர்ட் அருகே எலிபேட் மைதானத்தில் அமைந்துள்ள அரச மரத்தடி விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி விழா விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து அரச மரத்தடி விநாயகருக்கு சிறப்பு பூஜைகளும் செய்யப்பட்டது. விழாவில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். விழாவில் லாஸ்பேட்டை சாந்தி நகரை சார்ந்த என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் குபேரமணி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக முன்னாள் சபாநாயகருக்கு பொன்னாடை போற்றி மாலை அணிவித்து சிறப்பான முறையில் வரவேற்பும் அளிக்கப்பட்டது. லாஸ்பேட்டை குறிஞ்சி நகர் பிரிவு ராமன் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் மற்றும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் குறிஞ்சி நகர் இளைஞர்கள் நடத்தும் பதினைந்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவில் முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டை குறிஞ்சி நகர் பிரிவு மற்றும் ராமன் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் மற்றும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலய வருடாந்திர விநாயகர் சதுர்த்தி பெருவிழா மற்றும் குறிஞ்சி நகர் இளைஞர்கள் நடத்தும் பதினைந்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமிக்கு கணபதி ஹோமம் மற்றும் மகா அபிஷேகம் மற்றும் ஜோதி தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். தொடர்ந்து விநாயகர் வீதி உலாவை அவர் தொடங்கி வைத்தார். விழாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகத்தினர், குறிஞ்சி நகர் மற்றும் குறிஞ்சி நகர் விரிவு மற்றும் ராமன் நகரை சார்ந்த ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். முன்னதாக விழாவிற்கு வருகை புரிந்த முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்துவிற்கு சிறப்பான முறையில் ஆலய நிர்வாகம் சார்பில் மேல தாளங்கள் முழங்க வரவேற்பும் அளிக்கப்பட்டது. திருநள்ளாறு ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ ஸ்வர்ண கணபதிக்கு தங்க கவசம் அணிவித்த தீபாரதனையும் ஆலயத்திற்கு சொந்தமான யானைக்கு கஜ பூஜையும் நடைபெற்றது.
Puducherry யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பரணேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தியன்று ஸ்ரீ ஸ்வர்ண கணபதிக்கு தங்க கவசமும் உடன் அமைந்துள்ள விநாயகருக்கு வெள்ளி கவச அலங்காரமும் நடைபெறுவது வழக்கம். ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ ஸ்வர்ண கணபதிக்கு திரவிய பொடி, மஞ்சள், பால், சந்தனம் மற்றும் யாகத்தில் பூஜிக்கப்பட்ட புனித நீராலும் சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து தங்க கவசம் அணிவித்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஆலயத்திற்கு சொந்தமான பிரகிருதி என்னும் பிராணம்பாள் என்ற யானைக்கு கஜ பூஜை செய்து புத்தாடை அணிவித்து மகா தீபாராதனை நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி அன்று நடைபெற்ற ஸ்ரீ ஸ்வர்ண கணபதி அபிஷேக ஆராதனை மற்றும் கஜ பூஜையில் தருமபுர ஆதீன கட்டளை ஸ்ரீமத் சட்டநாத தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ விநாயகரை தரிசித்து அருள் பெற்றனர்.